சென்னை திருவொற்றியூர் திருச்சிற்றம்பலம். சென்னை திருவொற்றியூர் ஈசானியமூர்த்தி தெருவில் அமைந்துள்ள மகான் பாடகச்சேரி ராமலிங்க சுவாமிகளின் மகா குரு பூஜை விழா இன்றைய தினம் ஆடிப்பூரத்தில் இருபத்தி எட்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து திங்கட்கிழமை அன்று விமர்சையாக நடைபெறுகின்றது. மகான் அப்புடு சுவாமிகள், சுவாமிகளின் சீடரான மகான் அப்புடு சுவாமிகளின் ஜீவசமாதி இது. பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. மகான் பாடகச்சேரி ராமலிங்க சுவாமிகள் அடியார் பெருமக்கள் திருவாசகம் முற்றோதல். பாடகச்சேரி சத்குருவே வணக்கய்யா. திருவடி சரணம், திருவடி சரணம். மகான் பாடகஞ்சேரி ராமலிங்க சுவாமி சத்குருநாதர் திருவடிகளே சரணம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
பொழுதும் என் நெஞ்சில் நின்றான். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பரம் ஜோதி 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 அருள் ஜோதி ஜோ.
பாடகச்சேரி ராமலிங்க சுவாமிகளின் சீடரான அப்புடு சுவாமிகள். இவர் சென்னை உயர் நீதிமன்றத்தில் பாங்கரா பணியாளராக பணியாற்றியவர். ஓம் சத்குருவே. மகான் அப்புடு சுவாமிகள் திருவடிகளே சரணம். ஓம் சத்குருவே. திருவொற்றியூரில் பாடகச்சேரி ராமலிங்க சுவாமிகள் தங்கியிருந்த ஜமீன் மாளிகை இது. இங்கே தான் சுவாமிகள் தங்கியிருந்தார். ஜோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி பாடகச்சேரி ராமலிங்க சத்குருவே போற்றி. பாடகச்சேரி ராமலிங்க சுவாமிகளின் யோக பார்வை. இதில் பார்த்தீங்கன்னாக்கா கண்களில் அந்த ஒளி தெரியறதை நம்ம காணலாம். இந்த யோக நெறியில் யோக தவத்தில் இருக்கும் பொழுது எடுக்கப்பட்ட புகைப்படம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும். இந்த திருவொற்றியூரில் அமைந்துள்ள இந்த ஜமீன் மாளிகையில் ஐயா அமர்ந்திருக்கும் பொழுது எடுக்கப்பட்ட படம் இது.
ஐயா அவர்கள் அமர்ந்திருந்த சாய்வு நாற்காலி இது. அவர் வழிபட்ட கண்ணாடி. ஜோதி அருட்பெருஞ்சோதி தனி வள்ளல் ராமலிங்க அடிகளே போற்றி. ஐயா அவர்கள் வழிபட்ட வள்ளல் பெருமான் முருகர் பெருமான் விக்கிரகங்கள். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை. லலிதாதாஸ் பாடகச்சேரி ராமலிங்க சுவாமிகள் மகா குரு பூஜை விழாவில் அடியார்களுக்கு அன்னம் பளித்தார். சுவாமிகள் பாடகச்சேரி ராமலிங்க சுவாமிகள் தவம் புரிந்த இடம் இது. இங்கே தான் ஒரு நிலவறை இருக்குது. இந்த நிலவறையில் சுவாமிகள் ஞான தேகம் பெற தவம் பண்ணார்.
எல்லம்மன் கோயில்ல இறங்கி நேரா அப்படியே அந்த எதிர் தெருல வாங்க, மணல் போற ரோட்ல வந்த உடனே மேற்கு மாடு வீதி திரும்ப வலது கை பக்கம் முதல் பில்டிங்கே வேலை வீடு.
ஓம் சர்க்குரு பாடகச்சேரி ராமலிங்க சுவாமிகள் திருவடிகளே சரணம். ஓம் அப்புடு சுவாமிகள் திருவடிகளே சரணம். ஓம் பாடகச்சேரி சத்குருவே போற்றி.